அனைவருக்கும் வணக்கம். நம்ம இது வரைக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். கட் பண்ணுறது எல்லாம் மூணு பிரிவாக போட்டேன், நீங்கள் பார்த்தீங்க, நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். இப்போ வந்து பின் துணி நம்ம கட் பண்ணோம்ல, அந்த கட் பண்ண பின் துணியை நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு நம்ம விட்டோம்ல, தையல் உங்களுக்கு வெட்டி காமிக்கும் போது நான் தெளிவாக சொன்னேன். அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு அந்த டாட் வரைக்கும் நம்ம மடக்கிடணும். உங்களுக்கு மடிக்க கஷ்டமாக இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இப்படி மடக்கி வச்சுக்கலாம். நான் இந்த அந்த டாட் வரைக்கும் மடக்கி தைக்கிறேன். பின் துணியை டாட் வரைக்கும் கரெக்டாக இந்த பக்கமும் இந்த டாட் வரைக்கும் மடிச்சு வச்சாச்சு. அடுத்து கை துணி எடுத்துக்குவோம். கை துணியை எடுத்துக்கிட்டு கையை வந்து இப்படி மடிப்போம். இந்த இருக்குது நம்ம விளிம்பு பகுதி, நான் உங்கள்கிட்ட காட்டினேன். இது விளிம்பு பகுதி, இது மடிப்பு பகுதி போட்டு நம்ம வெட்டினோம். இப்போ இதில் விளிம்பு பகுதியை மேல்டால உள்ள விளிம்பு பகுதியை இப்படி எடுத்துட்டா போதும். இப்படி எடுத்து நெட்டுக்கு ஒரு தையல். இதில் வந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ அரை இன்ச்சு மடக்கி இதில் ஒரு தையல் போடுவோம் கையில். இந்த கையை ஃபுல்லாக அடிச்சிட்டோம். அடுத்து பட்டி வெட்டணும். பட்டி வந்து முதல்ல அடியில் ரெண்டு பீஸ் துணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் துணி எடுத்துக்கோங்க. உள் உள்ள ஒரு துணி கொடுப்போம், அடியில் ஒரு துணி தெரியுங்களா? இப்போ இந்த ப்ளவுஸில் நான் துணி இருந்ததுனால கீழே கொடுக்கறதுக்கு அதே கலரில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே அந்த துணி எடுத்திருக்கேன். அதுக்கு ஊடையில் இந்த கலர் ஒரு துணி கொடுத்துருக்கேன். இது எக்ஸ்ட்ரா கொடுக்குற துணி. இதுக்கு மேலே நல்ல துணி நம்ம பட்டி கட் பண்ணோம்ல, நல்ல துணி இருக்குல்ல ப்ளவுஸில் கட் பண்ண துணியை இப்போ இதையும் இப்படி மேல்டாலேயே வச்சுக்க வேண்டியதான். நல்ல பக்கத்தை இப்படி மேல்டாலேயே வச்சுட்டு இந்த நல்ல பக்கம் வந்து கொஞ்சம் இப்படி நீளமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நல்ல பக்கம் வந்து நீளமாக இருக்கணும். உள்ளே கொடுக்குற துணி கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சிடணும். ஒரு ஒரு இன்ச் இப்படி பார்த்துக்கோங்க. இதை நம்ம இப்படி ரெண்டு மடிப்பாக மடித்து இதில் வச்சு இப்படி தைச்சிருவோம். அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியை மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல ஒரு இன்ச்சி, அதை ரெண்டு மடிப்பாக மடித்து இப்படி வச்சு தைச்சிடணும் பட்டியை. அதே மாதிரி அடுத்த பட்டியவும் இப்படி தைச்சிக்குவோம். அடுத்த பட்டியவும் அதே மாதிரி ஒரு இன்ச்சு விட்டு அது ஒரு இன்ச்சை ரெண்டு மடிப்பாக மடித்து தைச்சிக்குவோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ பட்டி ரெண்டையும் துண்டாக எடுத்தாச்சு, கை ரெண்டையும் துண்டாக எடுத்தாச்சு. இப்போ இது மூணையும் தைச்சாச்சு. இதை தனியாக வச்சுக்குவோம். அடுத்து முன்னாடி டாட் பிடிக்கிறதுக்கு எடுத்துக்குவோம் ப்ளவுஸை. வெட்டும் போதே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த பிரிண்டிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு வச்சு நம்ம வெட்டினோம்னா வந்து அது லெஃப்ட் சைடு போயிடும். இதே இது நம்ம கீழே இருக்கிற மாதிரி வச்சு வெட்டினோம்னா இப்படி ரைட் சைடு தெரிகிற மாதிரி வரும். அதனால இப்போ இது லெஃப்ட் சைடு தான் இருக்குது. இப்போ இந்த துணியை எடுக்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பமாகும். நீங்கள் என்ன பண்ணுங்க, தைக்கும் போது இந்த துணியை வெட்டின மாதிரியே வச்சுக்கிட்டு இந்த சைடு ஒரு கோடு சாப்பீஸை வச்சு இந்த சைடு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ இந்த வலது கை பக்கம் உள்ள துணியை இப்படியே ஒரு துணியை இப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. வலது கை பக்கம் உள்ள துணியை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இடது கை பக்கம் உள்ள துணியை இப்படி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுக்கிட்டு அதையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே திருப்பி போட்டுருங்க. நிறைய பேர் இதுக்கு குழப்பமாகும், ரெண்டு பக்கமும் இது வந்து குழப்பமாகும். அதுக்கு தான் சொல்கிறேன். இது இப்போ நல்ல பக்கம், ரெண்டு இதுவும் நல்ல பக்கங்கிறதுக்கு நம்ம மார்க்கிங் போட்டிருக்கோமா. இப்போ நம்ம வலது கை பக்கம் உள்ளது எடுத்து டாட் போட போகிறோம். ஆனால் வந்து இது வந்து லெஃப்ட் சைடுக்குள்ள கப்பு, லெஃப்ட் சைடுக்குள்ள கப்பு. இப்போ நம்ம டாட் போட போகிறோம். இப்போ இதில் வந்து இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கவா. ஒன்றரை இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி கிராஸாக வச்சுட்டு நமக்கு இந்த டாட் இருக்குது, நம்ம டாட் கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த டாட் இருக்குது. அந்த டாட்ல இருந்து வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம். நம்ம இப்படி கிராஸாக அடிச்சிட வேண்டியதுதான். ரெண்டு அடி அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு வந்து இந்த டாட்டோட நுனியை பிடிச்சிக்கோங்க. இங்கே ஆப்போசிட்டில் இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நீங்கள் கரெக்டாக பிடிக்கிங்களா தப்பாக பிடிக்கிங்களா. கொஞ்சம் அங்கே வந்து இது சரியில்லாமல் இருந்துச்சுன்னா இந்த நுனி வந்து இப்படி முன்ன பின்ன இருக்கும். இங்கிட்டு சரியில்லாமல் போயிடுச்சுனாலும் இப்படி இருக்கும். அதனால் இந்த நுனியை பிடிச்சிட்டு கரெக்டாக இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டும் ஒன்று போல் இருக்குது, இப்போ தெரிஞ்சிடும். இதில் நம்ம ஒரு டாட் போட்டுக்கணும். இது வந்து உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இப்படி விரலை வச்சுக்கோங்க. விரலை வச்சுட்டு இந்த விரல்ல ரெண்டாவது கோடு வரைக்கும், ரெண்டு கோடு வரைக்கும் இதில் வச்சுட்டு உங்களுக்கு தெரியுதுக்காண்டி சொல்கிறேன். அதில் நல்லா தையலை கூட ரெண்டு தடவை இது பண்ணிட்டு பிரியாமல் இருக்கிறதுக்காண்டி இது பண்ணணும். இப்போ இந்த ரெண்டுக்கும் ஊடையில் இந்த இருக்குல்ல, இந்த ரெண்டு ரெண்டு டாட்டுக்கும் ஊடையில் இங்கே ஒரு டாட், இதுவும் இதில் இருந்து ரெண்டு இன்ச்சு கணக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டுக்கும் ஊடையில் இந்த போட்டிருக்கோம்ல ரெண்டு தையலுக்கும் ஊடையில் இப்போ நம்ம இதில் ஒரு டாட்.
அவ்வளோதான். நம்ம லெஃப்ட் சைடு கப்பு இப்போ நம்ம பிடிச்சாச்சு. இப்போது ரைட் சைடு கப்பை இப்போ ரைட் சைடு கப்பு பிடிக்க போகிறோம். ரைட் சைடு கப்புலையும் நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி இதில் ஒன்றரை இன்ச்சு, இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு உயரம். கப்பு பிடிக்க தான் எல்லாத்துக்கும் குழப்பமாக இருக்கும். நீங்கள் இந்த வெட்டும் போது இந்த டாட்டை வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக போட்டுடலாம். அதே மாதிரி இந்த நுனியிலேருந்து இங்கே கரெக்டாக அப்படி பிடிச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பில் அடிச்சிட வேண்டியதான். இந்த டாட்டுக்கும் இதுக்கும் இடையில ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு. இப்போ இந்த ரெண்டு டாட்டுக்கும் ஊடையில் இந்த இருக்கா ரெண்டு டாட் இருக்கா, அந்த ரெண்டு டாட்டுக்கும் சென்டரில் இங்கே ஒரு டாட் இங்கேருந்து. இப்போ ரைட் சைடு கப்பும் பிடிச்சாச்சு, லெஃப்ட் சைடு கப்பும் பிடிச்சாச்சு, ரைட் சைடு கப்பும் பிடிச்சாச்சு. இப்போ வந்து பட்டி வெட்டுறது நான் உங்ககிட்ட சொன்னேன். பட்டி வந்து நான் த ஸ்டிச் பண்ணும் போது தான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை உங்களுக்கு இப்போ நான் பட்டியை வெட்டி காமிக்கிறேன். இப்போ பட்டியை வெட்டுறதுக்கு என்னென்னா, நம்மளோட பின்பகுதியை நம்ம தச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பின்பகுதியை இப்படி போட்டுக்கோங்க, இப்படி மடித்து வச்சுக்கோங்க. பின்பகுதியை பின்பகுதியை மடித்து வச்சுட்டு இந்த கப்போட left side cup left side கப்பை மேலே தூக்கி இப்படி போட்டுக்கோங்க. சரியா? லெஃப்ட் சைடு கப்பை இப்போ மேலே தூக்கி போட்டாச்சு. உங்களுக்கு முதலே பட்டி வெட்டினா கூட குறையன்னு சொல்லி உங்களுக்கு இதாகும். அதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து இப்போ இது பண்ணிட்டோமா? இப்போ நம்ம பட்டி வச்சோம்ல, அந்த பட்டியை இப்படி ரெண்டாக கட் பண்ணிடுவோம். ரெண்டு ஒன்று போல் தைச்சிருக்கோம். அதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த அடிப்பகுதி அடியில் போகணும். தையல் பகுதி மடித்து வச்சுருக்கோம்ல, அது அடியில் போகணும். இதை இப்படி மேல்டால வச்சுக்கிட்டு இந்த இடத்துல தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த சாப்பீஸுக்கு மேல் கோட்டில் கொஞ்சம் மேலே தெரியுதா? இதோட கொஞ்சம் மேலே, ஏன்னா தையலுக்கு போகும்ல, அதனால் இந்த துணியை விட ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி இதில் ஒரு டாட். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த இருக்கா துணி, இந்த இருக்கா துணி, அந்த துணிக்கு ஒரு அரை இன்ச்சு மேலே வச்சுக்கிட்டு நம்ம பட்டியை கட் பண்ணிடலாம். பட்டியை கட் பண்ணும்போது என்ன செய்யணும், இந்த பட்டி இருக்குல்ல, நம்ம இப்போ வரைஞ்சோம்ல, அந்த பட்டிக்கு அடியில் தையல் போகிற மாதிரி வச்சுருக்கோமா, இதான் இது நல்ல பக்கம். நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இது இந்த பட்டி இந்த சைடு வர்ற பட்டி, இது வந்து இந்த சைடு வர்ற பட்டி. இப்படி ரெண்டையும் கோடு போட்டுக்கோங்க, குழப்ப வேண்டாம். ரெண்டுக்குமே தையல் வந்து உள்ளே போகுது, தெரியுதுல? ரெண்டுக்குமே தையல் உள்ளே போகுது. இப்படியே வச்சு ரெண்டுக்கும் தையல் உள்ளே இருக்கா, இப்படியே வச்சு அந்த நம்ம மார்க் பண்ண ரெண்டு பக்கமும் கீழேயும் மேலேயும் தெரியணும். இது நல்ல பக்கம், இது இன்னொரு பட்டியோட நல்ல பக்கம். இதை ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டு இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுல இருந்து இப்படி கோடு போட்டு இப்படி வளைச்சு கோடு போட்டுக்கோங்க. இந்த வளைவு வந்து நீங்கள் உங்களுக்கு வரலைன்னா இப்படி கோடு போட்டுக்கிட்டு அதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே வச்சு இப்படி இறக்கி இப்படி போட்டுருங்க. அவ்வளோதான். பட்டி வந்து பட்டி வெட்டிட்டோம். இப்போ பட்டியை வெட்டிட்டோமா. இப்போ இந்த பட்டியை வந்து லெஃப்ட் சைடு உள்ள பட்டி இப்படி தனியாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழப்பம்னா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுமே மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங்கில் இப்போ லெஃப்ட் சைடு உள்ள கப்புக்கு இந்த பட்டியை வைக்க போகிறோம். இப்போ இதில் அரை இன்ச்சில் வச்சுட்டு இந்த பட்டியை ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ தைக்கும் போது இந்த இந்த இதை நீட்டிகிட்டு இருக்கும்ல, அது இதை கொஞ்சம் இப்படி உள்ளே மடக்கி இந்த டாட்டை வந்து இப்படி உள்ளே மடக்கி விட்டுட்டு இப்படி உள்ளே மடக்கி விட்டுட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. அந்த இது அப்படியே மிஷினில் வச்சுருக்கேன். ரைட் சைடு உள்ள பட்டிக்கு ரைட் சைடு உள்ள கப்பு இதாக இருக்குது. இப்போ அதே மாதிரி அரை இன்ச்சு வச்சுட்டு அடிச்சிடணும். இப்போ கீழே உள்ள அந்த பட்டியை மடக்கி விட சொன்னால அந்த டாட்டை அந்த டாட்டை மடக்கி விட்டுருங்க. அதான் பட்டி ஜாயின் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி தான். இருபது நிமிஷத்தில் தச்சிடலாம் ஒரு ப்ளவுஸை. இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா இருபது நிமிஷத்தில் ப்ளவுஸை தைச்சிடலாம். இருபது நிமிஷமே அதிகம்தான். இதை தைச்சிருக்கோம். இப்போ இது லெஃப்ட் சைடு கப்பு டாட்டுங்க பாருங்கள், டாட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா டாட் கரெக்டாக இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி வெட்டினீங்கன்னா இந்த முடிச்சாச்சு. இது லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு கப்பு, இதையும் முடிச்சாச்சு. பின்னாடி பாருங்கள், இந்த தையல் வந்து பின்னாடி வரணும். அதை கனெக்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி வெட்டிக்கோங்க. ரெண்டு பட்டியும் ஒன்றா வச்சு அவ்வளோதான், இது முடிச்சாச்சு. இப்போ கொக்கி பீஸ் we piece வைக்கணும். கொக்கி பீஸ் we பீஸுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட கழுத்தில் வெட்டும் போது கொக்கி பீஸ் we பீஸ்ன்னு நான் வெட்டி காட்டினேன்ல உங்கள்கிட்ட, அதை வந்து நீங்கள் வந்து இப்படி மடிப்பாக இருக்கும், அதை இப்படி சென்டரில் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்படி எடுத்துக்கோங்க.
இப்போ இதுவும் உங்களுக்கு நிறைய பேருக்கு குழப்பும். இப்போ வந்து இது வந்து right side cup, right side கப்புக்கு இந்த துணியை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து அதில் ஒரு துணியை கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுக்கிட்டு இதை மேலே வைக்கணும். இதில் வந்து நம்ம வந்து வி பட்டி அடிக்க போகிறோம். வி பட்டி அடிக்க போகிறோம். இதுக்கு வந்து அடியில் துணி வச்சுருக்கோம். இதே மாதிரி அரை இன்ச்சில் இப்படி ஒரு தையல் போட்டுக்கோங்க. கீழே வந்து இந்த துணியை இப்படியே மடக்கி விட்டுருங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு கப்புக்கு என்ன சொன்னோம்னா, லெஃப்ட் சைடு கப்புக்கு மேலே வைக்கணும் துணி. அதில் கீழே வச்சோம், அதில் கீழே வச்சோம், லெஃப்ட் சைடு கப்பில் கீழே வச்சோம் துணியை கீழே வச்சு மேலே எடுத்தோம். இங்கே வந்து மேலே வைக்கிறோம், மேலே இங்கே கீழே. இது வந்து கொக்கி வைக்கிறது. இது கீழே இப்படி மடக்கி விட்டுருங்க. இப்போ இதை எடுத்துட்டு இதில் ஒரு படிமான தையல், அமுக்கு தையல், அதை ஒட்டினால நல்லா அமுக்கு தையல் போட்டுருவோம். அதே மாதிரி அந்த சைடுக்கும் இப்படி எடுத்துட்டு ஒரு அமுக்கு தையல். இப்போ இதை இதை ஒன்றையும் நம்ம முடிச்சிருவோம். முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு ரெண்டு ஒரே இதில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதாகும். இதை இப்படி மடக்கிக்கோங்க. இந்த பீஸ் கொடுத்துருக்கோம்ல, இதை வந்து இப்படி மடக்கி இன்னொன்று இந்த தையலுக்கு நேராக இந்த தையல் இருக்குல்ல, இது வந்து கொக்கி சொருவ போகிறது. இந்த தையல் வரைக்கும் மடக்கிடணும். தையல் வரைக்கும் மடைச்சிட்டு இப்படி மடிக்கிறணும். இப்போ வந்து நம்ம இது கொக்கி சொருவ போகிற பகுதி. இதில் இப்போ ஒரு அடி போட்டுருவோம். அவ்வளோதான், கொக்கி சொருகிற பகுதி முடிஞ்சது. கொக்கி சொருகிற பகுதியை தச்சிட்டோம். தச்ச பிறகு என்ன செய்யணும், அதை இப்படி போட்டுக்கிட்டு நம்மளோட அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, கழுத்து வெட்டும் போது சில நேரம் முன்ன பின்ன இருக்கலாம். அதை கடைசியில் நம்ம ஒரு தடவை செக் பண்ணி செக் பண்ணிக்கிடணும். அந்த கழுத்தும் நம்ம அளவு ப்ளவுஸோட கழுத்தும் இதுவும் ஒன்று போல் இருக்கா, என்னதான் நம்ம வரைஞ்சாலும் மறுபடியும் தைக்கும் போது அங்கே கொஞ்சம் போகும், இங்கே கொஞ்சம் போகும், குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணணும், இந்த ப்ளவுஸை வந்து இப்படி போட்டு பார்த்துக்கணும்.
இப்படி போட்டு செக் பண்ணிக்கிடணும். செக் பண்ணோம்னா இப்போ பாருங்க, இன்னும் கழுத்து வெட்ட வேண்டியிருக்கு. அதை அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டன்னா வெட்டிக்கலாம். பெருசாக இருந்தால் ஷோல்டரில் கூட கொஞ்சம் பிரிச்சுக்கலாம். அதனால இப்படி அளவு ப்ளவுஸை போட்டு இப்படி நம்ம வரைஞ்சிக்கிடணும். வரைஞ்சி கொக்கி பகுதி வேலையை முதல்ல முடிச்சிடணும். கொக்கி பகுதி தைச்சிட்டு இப்படி கழுத்தை போட்டு பார்த்து வரைஞ்சாச்சு. வரைஞ்ச பிறகு நம்ம அதை வெட்டிடுவோம். இங்கிட்டு நம்ம கொக்கி பீஸில் வந்து நம்ம இப்படி இது பண்ணி வரைஞ்சி வெட்டினாதான் அடுத்து நம்ம வி பட்டி தைக்க போகிறோம்ல. வி பட்டி தைக்கிறதுல நம்ம இதை வச்சு அளந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு தக்கன அங்கே வி பட்டி வந்து நம்ம போடணும். இப்போ இங்கேயும் இவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. இப்போ இதை வச்சு இந்த கொக்கி சொருகிற பகுதியை இதோட தையல் மேலே இப்படி வச்சு அந்த அளவும் இந்த அளவும் ஒன்று போல இருக்கா கூட குறைய இருக்காங்கிறத பார்த்து இங்கேயும் நம்ம நெக்கை வந்து கொஞ்சம் இது பண்ணி வரைஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு தடவை செக் பண்ணிட்டோம்னா நமக்கு திருப்தியா இருக்கும், மறுபடியும் கம்ப்ளைண்ட் வராது. இல்லைன்னா கழுத்து இறங்கிட்டு ஏறிட்டு அப்படின்னு சொல்லி இதாக இருக்கும். இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோமா, இந்த வேலை முடிஞ்சது, கழுத்து வேலை முடிஞ்சது. இனிமேல் நம்ம கழுத்தை செக் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வி பட்டி தைக்க போகிறோம். வி பட்டி தைக்கிறதுக்கு என்ன செய்யணும், இப்படி ஒரு மடிக்கி இப்படி மடித்து மடிச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு சரி வரலன்னா இதில் ஒரு தையல் கூட போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ இந்த சைடு வந்து இந்த தையல் மேலே இந்த துணியை வைக்கணும். இந்த மடிச்சிருக்கோமா அந்த மடிச்சை வந்து தையல் தெரியக்கூடாது. கரெக்டாக தையலை தாண்டி ரொம்ப உள்ள தள்ளக்கூடாது. அந்த சைடு வந்து நம்ம இப்படி இப்படி மடக்கிட்டோம், தையல் வரைக்கும் மடக்கிட்டோம். நிறைய பேர் குழப்புவீங்க. தையல் எங்க இருக்கோ அந்த பகுதி வரைக்கும் மடக்கிட்டோம் கொக்கி சொல்றதை. இது வந்து வி வி பட்டி அடிக்கிறது தையல் மேலே தான் வைக்கணும். தையல் மேலே வச்சுட்டு நம்ம வி பட்டி அடிச்சிருவோம். மேலே கொஞ்சோളം இடம் விட்டுக்கோங்க. நல்லா தையல் தூக்கி தூக்கி அடிச்சுக்கோங்க. கூட ரெண்டு தடவை கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கிட்டு தையலுக்கு விட்டுக்கிட்டு கழுத்து துணியை ஜாயின் பண்ணுவோம்ல, விட்டுக்கிட்டு வி பட்டி அடிக்க வேண்டியதான். நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு கனெக்ட் பண்ணி வர மாட்டேங்குதுன்னா மா சாப்பீஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வி பட்டி வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு சாப்பீஸ் வச்சு மார்க் பண்ணிட்டு கூட தைங்க. அந்த வி வந்து ரொம்ப விரிஞ்சிடக்கூடாது, ஒடுக்கமாக இருக்கணும். அப்போதான் கொக்கி சொருவுனா நிற்கும். வி வந்து ரொம்ப விரிஞ்சிடக்கூடாது. நல்லா அந்த இடத்துல கூட ரெண்டு அடி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வி பட்டி அடிச்சிட்டோம். வி பட்டி மேலே கொக்கி பீஸை வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்கும். இது லைட்டாக இதாக இருக்குது, அதை கட் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது ஒன்று போல் இருக்குது. சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்னும் குறை இதையும் தைக்கிறேன். ஒரே இதில் சொன்னால் உங்களுக்கு குழப்பம். நீங்கள் பாருங்கள். எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.